கூட்டணி கணக்கில் தவெக தலைவர் விஜய் மிகப்பெரிய வாய்ப்பை தவறவிட்டார், மிகப்பெரிய தவறை செய்துவிட்டார், TVK கட்சியோட எதிர்காலம் என்ன, இப்படி ஏகப்பட்ட விமர்சனங்களும் கேள்விகளும் மூத்த பத்திரிகையாளர்கள் அவரை நோக்கி வைக்கிறாங்க. உண்மையிலேயே இதுவரைக்கும் ஒரு தேர்தலை கூட சந்திக்காத விஜயை நோக்கி மூத்த பத்திரிகையாளர்கள் இவ்வளவு கவனம் செலுத்துறது TVK கட்சிக்கு ஓப்பனிங்லேயே கிடைச்ச வெற்றியாக தான் பார்க்கப்படுது. முன்னாள் நடிகரும் இந்நாள் ஆக்டிவ் பாலிட்டிஷியனுமான தவெக தலைவர் விஜய் கட்சி ஆரம்பிக்கும் போது என்ன சொல்லியிருந்தார் அப்படின்னா, எங்களுடைய கொள்கை எதிரி வந்து பாஜகவும் திமுகவும் தான் அப்படின்னு அவர் தெளிவாக சொல்லியிருந்தாரு. உடனே எல்லாரும் என்ன சொன்னாங்க அப்படின்னா, இவர் அதிமுக அட்டாக்கே பண்ண மாட்டாரு, அதனால இவர் அதிமுக கூட கூட்டணி போறாங்க அப்படின்னு ஊடகமும் மூத்த பத்திரிகையாளர்களும் அரசியல் திறனாய்வாளர்களும் தன்னைத்தானே கிளைம் பண்ணிக்கக்கூடிய கூட்டமும் தான் இப்படி சொல்லிட்டே இருந்தாங்க. நாம கூட பல வீடியோக்களில் சொன்னோம், விஜய் வந்து அதிமுகவை அட்டாக் பண்ணதுக்கான காரணம் என்ன அப்படின்னா, ஏன் அந்த கட்சி ஏற்கனவே பலவீனம் அடைஞ்சிருக்கு, நம்ம ஏன் அதை போய் டிஸ்டர்ப் பண்ணணும், நம்ம நம்மளோட நேர் எதிரி கூட மோதிக்கலாம் அப்படின்னு சொல்லி தான் அவரோட கட்சியும் அவரோட கட்சியின் தோழர்களும் தொடர்ச்சியா பேசிட்டே வந்தாங்க. இதை புரிஞ்சுக்கிறாம பல பேர் என்ன சொன்னாங்கன்னா, விஜய் வந்து அதிமுக கூட பேசிட்டாரு, சீட் ஷேரிங்லாம் முடிவாயிருச்சு, அவர் வந்து துணை முதலமைச்சர் பதவி கேட்கிறாரு, இப்படி ஏகப்பட்ட வியூகங்கள் ஓடிக்கொண்டே இருந்தது. இது எல்லாமே வெறும் ரூமர்ஸ் தான் அப்படின்னு அவரோட கட்சியின் அதிகாரப்பூர்வ பேச்சாளர்கள் எல்லாருமே சொல்லிட்டே தான் இருந்தாங்க. டிவியில வந்து பேசக்கூடிய எல்லா பேச்சாளர்களும் என்ன சொன்னாங்க அப்படின்னா, இது எல்லாமே ஊடகத்தோட கற்பனை தான், எங்க தலைவர் ஒருபோதும் அப்படி பேசல, அப்படி சொல்லல, நாங்க அந்த கனவுலையே இல்லை, நாங்க புது கட்சி ஆரம்பிக்கிறது வந்து எங்க தலைவரை முதலமைச்சராக்கணும் தானே தவிர எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சராக்க நாங்க கட்சி ஆரம்பிக்கல அப்படின்னு அவங்க தெளிவா சொன்னாங்க. இப்போ சமீபத்துல எடப்பாடி பழனிசாமி வந்து பாஜகவோட கூட்டணி அப்படின்றத 2 நாள் முன்னாடி அறிவிச்சிட்டாரு. அமித்ஷா தலைமையில சென்னையில வச்சு இவங்க வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு கான்ஃபரன்ஸ் ஹாலில் வச்சு இவங்க அறிவிச்சிட்டாங்க. இது கேட்ட உடனே விஜய் வந்து இதை பார்த்த உடனே எல்லா பத்திரிகையாளர்களும் என்ன சொல்றாங்க அப்படின்னா, விஜய்க்கு இருந்தது ஒரே ஒரு ஆப்ஷன் தான், அந்த கதவு இப்போ மூடப்பட்டுருச்சு, மிகப்பெரிய வாய்ப்பை விஜய் தவற விட்டுட்டாரு, பிஜேபி வந்து விஜயோட இடத்த டேக் ஓவர் பண்ணிருச்சு, விஜய் வந்து ஒரு துணை முதலமைச்சர் பதவி கிட்டத்தட்ட ஒரு 60 சீட்டு, இது எல்லா வாய்ப்பையும் தவற விட்டார் அப்படின்னு எல்லா பத்திரிகையாளர்களும் பேசுறாங்க. எல்லா பத்திரிகையாளர்களும் பேசுறது வந்து நமக்கு ஆச்சரியம் இல்லை. ஆனா ஒரு மிகப்பெரிய ஒரு அரசியல் அறிவு கொண்ட ரங்கராஜ் பாண்டே கூட என்ன சொல்றாரு அப்படின்னா, விஜய் வந்து ஒரு மிகப்பெரிய தப்பை செஞ்சுட்டார் அப்படின்றாரு. இப்போ நம்ம என்ன சொல்ல வேண்டிய ஒரு தேவை இருக்கு அப்படின்னா, இப்போ இந்த விஷயத்த நாம எப்படி பார்க்கணும்? விஜய் கட்சி ஆரம்பிக்கும் போது என்ன சொன்னாரு? நான் வந்து ஒரு மிகப்பெரிய மாற்றமா வரணும்னு நினைக்கிறேன், என்னுடைய மக்களுக்கு நான் சேவை செய்யணும்னு நினைச்சு நான் வர்றேன் அப்படின்னு சொன்னாரு. எல்லா கட்சிகளும் செய்த தவறு என்ன? இந்த கட்சியை குறை சொல்லிட்டு அதே கட்சியோட கூட்டணி வைப்பாங்க. இந்த தவறை செஞ்சதுனாலதான் பல்வேறு கட்சிகள் காணாம போயிருக்கு, கரைஞ்சு போயிருக்கு. அதுக்கு உதாரணத்துக்கு சொல்லணும்னா மதிமுகன்னு ஒரு கட்சி, தேமுதிகன்னு ஒரு கட்சி, அதுக்கப்புறம் திருமாவளவன், கம்யூனிஸ்ட் கட்சிகள், இந்த கட்சிகள் எல்லாமே திமுக அதிமுகக்கு நாங்கள் மாற்று, இந்த கட்சியை வந்து நாங்கள் வந்து அவங்களுக்கு எதிர்த்து நாங்கள் வந்து மிகப்பெரிய ஒரு ஆட்சி அமைப்போம் இப்படி சொல்லி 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 தான் இந்த இடத்துல வந்து நின்னாங்க. ஆனால் இன்னைக்கு அந்த கட்சிகளுடைய நிலைமை என்ன?
இதை அறிந்து புரிந்து கொண்ட திரு சீமான் அவர்கள் இன்று வரை தான் தோற்றாலும் சரி நான் இப்படிதான் களத்துல தொடர்ச்சியா நிற்பேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஆனா அவரோட வாக்கு வங்கி இன்னைக்கு உயர்ந்திருக்கா இறங்கியிருக்கா? இதை தானே யோசிக்கணும். அப்போ விஜய்னு ஒருத்தர் தன்னோட உச்சக்கட்ட ஒரு கெரியரை தூக்கி போட்டுட்டு வர்றாரு. அவர் வந்து நான் வந்து மக்களுக்கு சேவை செய்யணும் அப்படின்னு சொல்லும்போது அவரை தட்டி கொடுத்து பரவாயில்லப்பா, ஒரு நடிகர் வந்து இத்தனை கோடி சம்பளத்தெல்லாம் விட்டுட்டு வர்றாரு, நாம அவரை ஆதரிப்போம், ஒரு வாய்ப்பு கொடுப்போம் அப்படின்னு தான் பேசணும். அப்போ என்ன பண்ணிருது அப்படின்னா, இந்த ஊடகமும் பத்திரிகையாளர்களும் இந்த அரசியல் திறனாய்வாளர்களும் தன்னைத்தானே சொல்லிக்கக்கூடிய கூட்டம் என்ன பண்ணுது அப்படின்னா, ஒரு நிர்பந்தத்துக்கு தள்ளுறது. விஜய் வந்து கூட்டணிக்கு வரணும், வரலன்னா அந்த கட்சி கரைஞ்சு போயிடும், அந்த கட்சி காணா போயிடும். அப்போ விஜய் ஒருவேளை அதிமுக கூட கூட்டணி வச்சிருந்தா மாற்றம்னு எதிர்பார்க்கக்கூடிய மக்கள் எப்படி அவருக்கு வாக்கு செலுத்துவாங்க? ஒரே போக்கில் என்ன சொல்லுவாங்கன்னா, இவரே மாற்றம்னு சொல்லிட்டு வந்துட்டு இன்னைக்கு அதிமுக கூட கூட்டணி வச்சிருக்காரு, இவரை ஏன் நம்ம நம்பணும் அப்படின்னு ஒரு கேள்வி எழுமா எழாதா? விஜய் தனியா நின்னா அவரோட ஸ்ட்ரென்த்தை தெரிஞ்சுக்க முடியுமா? எடப்பாடி கூட கூட்டணியில போனா அவர் ஸ்ட்ரென்த்தை தெரிஞ்சுக்க முடியுமா? ஒருவேளை இவரை இபிஎஸ் கூட கூட்டணி வச்சிடறாரு, அதிமுக தவெக கூட்டணி வைக்குது, ஜெயிச்சதுக்கு அப்புறம் அதிமுக என்ன சொல்லும்? எங்களோட தயவுல தான் விஜயை வந்து ஜெயிச்சாரு அப்படின்னு சொல்லும். விஜய் என்ன சொல்லுவாரு? எங்களோட தயவு தான் அதிமுக ஜெயிச்சிச்சு. இதே கதையை 2011 விஜயகாந்த் அவர்களுக்கும் ஜெயலலிதா அவர்களுக்கும் நடந்த மோதலை நம்ம பார்த்தோம். என்னோட கட்சி தயவுல தான் இவர் வந்து எதிர்கட்சி தலைவரானாரு, இல்லைன்னா அந்த கட்சி காணாம போயிருக்கும் அப்படின்னு சொல்லி அந்த கட்சி சொன்ன மாதிரி காணாமலும் போச்சு. அப்போ விஜய் வந்து அதுல ரொம்ப தெளிவா இருக்கிறாரு. விஜய் என்ன சொன்னாரு? அது வரைக்கும் அதிமுக அட்டாக் பண்ணாத விஜய், நாங்க வந்து பிஜேபி கூட கூட்டணி அப்படின்னு அறிவிச்ச உடனே அதிமுக அட்டாக் பண்ணி பேசினாரு. என்ன சொன்னார் அப்படின்னா, நீங்க வந்து திமுக வந்து மறைமுகமா கூட்டணி வச்சிருச்சு, இப்போ நீங்க நேரடியா கூட்டணி வச்சுட்டீங்க அப்படின்னு சொன்னாரு. அப்போ விஜயை நோக்கி இப்படி ஒரு தெளிவான பார்வையில பேசக்கூடிய ரங்கராஜ் பாண்டே ஆகட்டும், ரவீந்திரன் துரைசாமி ஆகட்டும், இது போன்ற நபர்கள்லாம் வந்து விஜய் வாய்ப்பை தவற விட்டார் அப்படியே சொல்லணும். விஜய் இப்பதானே முதல் தேர்தலே சந்திக்கிறாரு. அப்போ முதல் தேர்தலை சந்திச்சு தனக்கான வேல்யூ என்ன, மக்கள் உண்மையில நம்மளை அங்கீகரிக்கிறாங்களா இல்லையா, இப்படிதான் பார்க்கணுமே தவிர உடனடியாக அவர் என்ன சொல்றீங்க, கூட்டணி போகாது பெரிய தப்பு, இவர் வந்து அவ்வளோ பெரிய வாய்ப்பை தவற விட்டார். என்ன வாய்ப்பை தவற விட்டார்? அதிமுக ஊழல் இல்லாத கட்சின்னு சொல்ல முடியுமா? ஊழல் படிந்த கட்சி. இன்னைக்கு நம்ம சொல்றோம் அதிமுக இன்னைக்கு பாஜகவோட கூட்டணி வைக்குது, இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து ஆட்சி அமைப்போம் அப்படின்னு சூளுரைக்கிறாங்க. ஒருவேளை அதிமுக பாஜக கூட்டணி அமைச்சு வெற்றி பெற்றாங்க அப்படின்னா இந்த கூட்டணி ஆட்சி தான் நடக்கும் அப்படின்னு அமித்ஷா சொல்லிட்டாரு. அப்போ டெப்டி சிஎம் வரலாம், பல மினிஸ்டர்ஸ் வரலாம் பிஜேபியில இருந்து. அதன் பின்பு அதிமுகவின் நிலைமை என்ன அப்படின்றது பொதுமக்கள் பார்ப்பாங்க. ஏன் அப்படின்னா பிஜேபியோட ஸ்டாண்டே அதுதான். முதல்ல அவங்க கூட கூட்டணி வைப்பாங்க. எடப்பாடி பழனிசாமி லீடர் ஆக்கிறதுக்கு எதுக்கு அமித்ஷா தம்பி சென்னைக்கு வரணும்? யோசிச்சு பாருங்க. எடப்பாடி பழனிசாமி தலைமையில் இருக்கக்கூடிய அதிமுக வளர்க்கறதுக்கு அவங்க வந்து அண்ணாமலை வந்து கீழே இறக்கி வச்சிருக்காங்க. அப்போ உண்மையிலே இந்த கூட்டணி இப்போ அவங்களுக்கு தேவை. கூட்டணியை வச்சதுக்கு அப்புறம் அதிமுக மேல இருக்கக்கூடிய அனைத்து ஊழல் வழக்குகளையும் அவங்க வெளியில கொண்டு வருவாங்க. அப்போ விஜய் வந்து ஒரு கரைபடியாத ஒரு கைகளை இருக்கும்போது அவர் அவங்க கூட கூட்டணி வச்சாலும் அது மக்கள் ஏற்றுக்கொள்ளவும் மாட்டாங்க, அது சரியான விஷயமும் கிடையாது. இப்ப சீமான விஜயும் சேருவாங்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா உறுதியா சேர்ந்தா தப்பு இல்லை. ஏன் அப்படின்னா சீமானு இது வரைக்கும் யார் கூடயும் கூட்டணி வச்சதில்லை, விஜயும் யார் கூடயும் கூட்டணி வச்சதில்லை. அவங்க ரெண்டு பேரும் சேரும்போது பெரிய சலசலப்பு இருக்காது, பெரிய குற்றச்சாட்டு வைக்கப்பட மாட்டாது. ஆனா இவர் கூட்டணி வச்ச உடனே திமுக என்ன சொல்லும், ஊழல் படிந்த கட்சியோட ஒரு கூட்டணி வைக்கிறாரு. இப்போ ஒரு திமுக கூட கூட்டணி வச்சா அதிமுக என்ன சொல்லும், ஊழல் படிந்த கட்சிகளோட ஒரு கூட்டணி வைக்கிறாரு. எனவே விஜய் ரொம்ப தெளிவா இருக்கிறாரு. அவர் அவரோட பாதையிலையும் அவரோட விஷன்லையும் ரொம்ப கிளியரா இருக்கும்போது இந்த மாதிரி ஊடகவியலாளர்கள் பேசி ஒரு குழப்பத்தை ஏற்படுத்திடலாம், விஜய் வந்து நம்ம லைட்டா ட்விஸ்ட் பண்ணி விட்டுறலாம். நமக்கு கிடைத்த தகவலின்படி விஜய் வந்து கூட்டணிக்கு போக மாட்டாரு. இந்த அதிமுக திமுக வேற எந்த கட்சி கூடயும். அவரோட கனவு என்னவா இருக்கு அப்படின்னா, ஒருவேளை சீமானோட சேர்ந்து நம்ம பயணம் பண்ணலாம், சின்ன சின்ன கட்சிகளை சேர்த்துக்கலாம் இப்படின்ற டாக் தான் இன்றைய அளவுல இருக்கு. அது புரியாம விஜய் வந்து வாய்ப்பை தவற விட்டுட்டாரு. விஜய் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு சாணக்கியனா வர வேண்டியது, இன்னைக்கு வந்து அவர் வந்து அவர் கட்சி வந்து மைனஸ்ல போக போகுது, இப்படி ஏகப்பட்ட விஷயங்கள் தொடர்ச்சியா பேசப்படுது. இன்னொரு விஷயத்தை நம்ம சொல்ல வேண்டிய கடமை என்ன இருக்கு அப்படின்னா, அரசியல் விமர்சகர்கள் அப்படின்னு சொல்லிக்கிட்டு நேரத்துக்கு ஏற்ற மாதிரி நிறைய பேர் மாத்தி மாத்தி பேசுவாங்க. நீங்க நல்லா பாத்தீங்கன்னா ஆரம்பத்துல விஜய் மாநாட்டுல அவரெல்லாம் பேச வாங்க போறாரு, அவரெல்லாம் பேச தெரியாது அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டு, அதை உடைச்சாரு. அதுக்கப்புறம் என்ன சொன்னாங்க, இவருக்கு திமுகன்னு சொல்றதுக்கு துணிச்சல் இல்லை, அதன் கட்சியின் தலைவர் பேரை சொல்ல துணிச்சல் இல்லை அப்படின்னாங்க, அதையும் உடைச்சாரு. இப்போ என்ன சொன்னாங்கன்னா, அவரெல்லாம் தனியா நிற்பாரா, தனியா நிற்கிற அளவுக்கு அவர்கிட்ட கேண்டிடேட்ஸ் இருக்கா அப்படின்னு கேட்டாங்க. இப்போ போற போக்க பார்த்தா அவர் அந்த பிம்பத்தையுமே உடைச்சிருவாரு. ஏன்னா அவர் கட்சிக்கு மாவட்ட செயலாளர்கள் எல்லாத்தையுமே போட்டு முடிச்சிட்டாரு. இப்போ இன்னொன்னு என்ன சொல்றாங்க, விஜய் வந்து தப்பு பண்ணிட்டாரு, அவர் வந்து கூட்டணி போகாதது. இதே வாய் தான் என்ன சொல்லுச்சு அப்படின்னா, விஜய் வந்து கூட்டணிக்கு போகக்கூடாது, தனியாக நின்னா தான் அவருக்கு ஒரு ஸ்ட்ரென்த்தை கண்டுபிடிக்க முடியும், அவரோட வேல்யூ என்னன்னு ஐடென்டிஃபை பண்ண முடியும் அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் இன்னைக்கு பிஜேபியும் ADMK அலைன்ஸ் அப்படின்னு இல்லை, அவரோட வாய்ப்பு போயிருச்சு அப்படின்லாம் சொல்றாங்க. நம்ம என்ன சொல்றோம் அப்படின்னா, அரசியல் விமர்சகர்ன்றவங்க நேர்மையா நீங்க வந்து விமர்சனம் பண்ணலாம், அதுல எந்த விதமான தப்பும் கிடையாது. இது ஏதோ விஜயை மட்டும் நீங்க சொல்றீங்க அப்படின்னு கிடையாது. சீமானையுமே கொஞ்சம் நெஞ்ச பாடப்படுத்துவாங்க. சீமான் வந்து கூட்டணிக்கு போய் ஆகணும், இல்லைன்னா அவர் கட்சி கரைஞ்சு போயிடும், அவர் கட்சி காணாம போயிடும். 2016 அவர்கிட்ட தேர்தலில் நிறுத்துறதுக்கு ஆள் கிடையாது, இதுதான் உண்மை. ஆனா 19 தேர்தலை சந்திச்சாரு, 21, 24, இப்ப 26 சந்திக்க போறாரு. அவரை தொடர்ச்சி என்ன சொன்னாங்க, இந்த ஒரு தேர்தல் தான், இதுக்கு மேல சீமானால சஸ்டெயின் பண்ண முடியாது, அவரோட தொண்டர்கள்லாம் சோர்வடைஞ்சிருவாங்க, அவரோட தொண்டர்கள் போயிடுவாங்க, நிர்வாகிகள் வெளியேறுவாங்க. நிர்வாகிகள் வெளியேறாங்க, அதை நம்ம மறுக்க முடியாது, அதை வந்து நாம் தமிழர் சரி செய்யணும். ஆனாலும் கூட இன்று வரை வேட்பாளர்களை அறிவிச்சு அவர் தனியா நிற்கிறேன்னு போயிட்டே இருக்காரு. அப்போ அப்பேற்பட்ட ஒரு ஆளுமையா அவர் வரணும்னு முடிவெடுக்கிறாரு. அவருக்கு இருக்கு நம்பிக்கை, என்னோட கட்சியை நான் கொண்டு போயிருவேன், நான் மக்களிடத்துல சேர்த்துருவேன் அப்படின்னு. அப்போ விஜய்க்கும் அதே போல நம்பிக்கை இருக்கும்போது இதுல மற்றவங்களுக்கு என்ன பிரச்சனை? அப்போ நமக்கு என்ன தோண வைக்குது அப்படின்னா, இவங்கெல்லாம் அஜெண்டா வச்சுட்டு பேசுறாங்க, இவங்களுக்குன்னு ஒரு ப்ரொபகண்டா கொடுக்கப்பட்டிருக்கு, அந்த அசைன்மெண்ட்டை இவங்க பண்றாங்க. இப்படி பேசி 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 விஜய் வந்து எப்படியாவது நம்ம தள்ளிடணும். இப்படிதான் விஜயகாந்தை வந்து 2016 திமுக கூட்டணிக்கு போக விடாம பாத்துக்கிட்டாங்க இந்த அரசியல் விமர்சகர்கள் எல்லாருமே. பேசி பேசி ஒருவேளை விஜயகாந்த் வந்து 2016 திமுகவோட போயிருந்தார் அப்படின்னா இன்னைக்கு அவரோட கட்சியோட வேல்யூவே வேற, அவங்க நிலைமையுமே வேற இருந்திருக்கும். ஆனா அதையுமே உடைச்சது இந்த மாதிரி ஊடகங்களும் இந்த மாதிரி விமர்சகர்களும் தான். எனவே விஜய் அது போன்ற தவறை செய்ய மாட்டார், கூட்டணின்னு போய் ஒரு ஊழல் படிந்த கட்சிகளோட அவர் சேர மாட்டார் அப்படின்றது எல்லாருக்கும் மிகப்பெரிய நம்பிக்கை இருக்கு. ஒருவேளை அவர் சீமானோடு இணைந்து தேர்தலை சந்தித்தால் அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு வலுவான கூட்டணி அமைச்சு இந்த இரண்டு பெரும் கட்சிகளுக்கும் ஒரு மிகப்பெரிய சவாலாக இருப்பார்களா என்று பொறுத்திருந்து பார்ப்போம். நன்றி.